ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவில் அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க தங்கத்துக்கு பதிலாக எந்த மாதிரியான பொருள்களை வாங்கினா நம்ம வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்றத பற்றியும், முக்கியமாக வாங்க வேண்டிய ஒரு 3 பொருள்கள் என்ன, அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாளில் செய்ய வேண்டிய தானங்கள், அந்த தானம் செய்கிறதுனால நம்ம அடையக்கூடிய பலன்கள், எந்த நேரத்தில் இந்த பொருளை வந்து வாங்கணும் அப்படின்னு பலவிதமான தகவல்கள் வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ள போடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இந்த பதிவை மகாலட்சுமி தாயாரை வணங்கி நாம் ஆரம்பிக்கலாம்.
ॐ महालक्ष्म्यै नमो नमः। ॐ विष्णुप्रियायै नमो।
அக்ஷய திருதியை அப்படின்றது இந்துக்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. சமஸ்கிருதத்தில் அக்ஷயா அப்படின்னா ஒருபோதும் குறைவில்லாத அப்படின்னும், திருதியைனா மூணாவது அப்படின்னும் பொருள். இந்து நாட்காட்டியில இது ஒரு நல்ல புனிதமான நாளா வந்து பார்க்கப்படுது. சித்திரை மாதத்துல வரும் அமாவாசை நாளோட மூன்றாவது தினத்துல தான் இந்த அக்ஷய திருதியை வந்து கொண்டாடப்படுது. ஒரு வருஷத்துல சந்திரனும் சூரியனும் ஒரே நேரத்துல பிரகாசத்தோட உச்சத்துல இருக்கும் ஒரே நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்த அக்ஷய திருதியை தான். அதனால தான் இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொரு செயலுமே நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும் அப்படின்னு மக்களால் வந்துட்டு நம்பப்பட்டு வருது. முக்கியமாக அக்ஷய திருதியை அன்னைக்கு எந்த ஒரு நல்ல வேலையை தொடங்கினாலும் அது நல்லபடியாக நடக்கிறதோடு மட்டுமல்லாமல் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு மக்களால் வந்து நம்பப்பட்டு வருது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை நாளில் மக்கள் வந்து வீட்டில் அதிகம் செல்வம் சேரணும் அப்படின்னு தங்கத்தை வந்து வாங்குவாங்க. ஆனால் அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குறது மட்டுமல்லாமல் வேறு சில பொருள்களை வாங்குறதோ ஒரு சில பொருள்களை வந்து தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நாம் நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் செழிப்பையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு சிறப்புகள் வாய்ந்த இந்த அக்ஷய திருதியை நாளில் தங்கத்தை தவிர்த்து என்னென்ன பொருள்கள் எல்லாம் நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்றத ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு உங்களால் தங்கம் வாங்க முடியாட்டினாலும் வருத்தம் கொள்ள தேவை கிடையாது. அந்த நாளில் தங்கத்துக்கு இணையான அதிர்ஷ்டத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு சில பொருள்களை நம்ம வந்து வாங்கலாம். இது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி வீட்டிலும் சரி செல்வ செழிப்பை வந்து கொண்டு வரும் அப்படின்றதுல ஒரு துளியளவும் சந்தேகம் வந்துட்டு கிடையாது. எந்த மாதிரியான பொருள்களை வாங்கணும் அப்படின்னா நாம செல்வ செழிப்போடு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம பருப்பு வகைகளை வாங்குறது அப்படின்றது அதிர்ஷ்டமா வந்துட்டு கருதப்படுது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு, அதாவது பருப்பு வகைகள் அப்படின்றது செல்வம் செழிப்போட அடையாளமாகவே வந்து பார்க்கப்படுது. பருப்பு வகை பணத்தோட அடையாளமாக வந்துட்டு காணப்படுது. அதே மாதிரி சின்ன சின்ன காயின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நாணயங்கள், இந்த நாணயங்கள்லாம் வந்து பருப்பு வகைகளுக்கு ஒத்திருக்கிறதாகவும் வந்து நம்பப்படுது. அதுவும் இந்த பருப்புகளை வந்து நீரில் வந்து ஊற வைத்து நாம் சமையல் பண்ணுறப்போ நம்ம வீட்டோட செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னே ஐதீகமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் அடர் பச்சை நிற காய்கறிகள் மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பணத்தை வந்து குறிக்கிறதாகவே வந்து சொல்லப்படுது. அடர் பச்சை நிறத்தில் இருக்கிற காய்கறிகளை வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது, கீரை வகைகள் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு ஈடாக வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த அக்ஷய திருதியை நாளில் இந்த காய்கறிகளை வாங்குவதோடு எவ்வளவு அதிகமாக நம்ம சாப்பிட்றோமோ அவ்வளவு அதிகமாக பணம் சேரும் அப்படின்ற ஒரு விசித்திரமான மூட நம்பிக்கையும் வடநாட்டு மக்களுக்கிட்ட வந்துட்டு இருக்கு. இதற்கு காரணமாக தான் கீரைகள் வந்து பணத்தை வந்து ஒத்திருக்கிறது வந்து காரணமாக வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அரிசி, பார்லி போன்ற தானியங்களையும் இந்த அக்ஷய திருதியை நாளில் வந்துட்டு வாங்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருள்கள் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்து புராணங்கள் படி பார்த்தோம் அப்படின்னா அரிசி அப்படின்றது அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் அகற்றி வாழ்க்கையில நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு பொருளாகவே வந்து பார்க்கப்படுது. இந்த நாளில் புதிதாக வந்து அரிசி வாங்கி வந்து அந்த புதிய அரிசியில நாம சமையல் செய்து அதை வந்து சாமிக்கு, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற குலதெய்வத்துக்கு வந்து படையலிட்டு வழிபட்டால் நமக்கு பலவிதமான நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் அன்னபூர்ணி தாயாரை நினைத்து நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து வறுமை அப்படின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. அதே மாதிரி சாப்பாட்டுக்கு எந்த ஒரு நாள்லையுமே பஞ்சம் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது பொங்கி பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் முனைமுறியாத பச்சரிசியை வாங்கிட்டு வந்து, அதான் அந்த கைக்குத்தல் அரிசியை வாங்கிட்டு வந்து அதை வந்து பணத்தோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு சின்ன முடிச்சா கட்டி பணம் வைக்கிற பெட்டியில் வச்சாலும் நமக்கு பல மடங்கு அதிர்ஷ்டம் வந்து பெருகும் அப்படின்றதும் ஐதீகமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த தினத்தில் வாங்க வேண்டிய முக்கியமான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து வாங்குறது வந்து நல்லது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நெய் புனிதமான ஒன்றாவே வந்து கருதப்படுது. தெய்வ வழிபாடுகளும் சரி, நமக்கு வந்து நெய் இல்லாத ஒரு வழிபாடு அப்படின்றது மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கும் நாராயணருக்கும் உகந்ததாக இந்த நெய் வந்து பார்க்கப்படுது. அது கூடயே தீய சக்தியை தடுக்கிறது மட்டுமல்லாமல் நோய்கள், சுகாதார பிரச்சனைகள், எதிர்மறை ஆற்றலையும் இந்த நெய் வந்து தடுக்க உதவுது. அதிலும் இந்த நெய் வைத்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போதும் சரி, கோவிலில் தீபம் ஏற்றும் போதும் சரி, இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றலையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நம்ம வீட்டுக்கும் சரி நமக்கும் கொண்டு வரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அது கூடயே பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் முக்கியமாக வெண்மை நிறத்தில் இருக்கிற இந்த 3 பொருளை வாங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டு, அதாவது புதிதாக வாங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை நினைத்து நாம் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்போ பலவிதமான நன்மைகளை நம்மளால் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொருள்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதலாவதாக வந்து கல்லுப்பு. இது மகாலட்சுமி தாயாரோட அம்சமாகவே வந்து பார்க்கப்படுது. இரண்டாவது வந்து பால். பால் இல்லாத ஒரு அபிஷேகம் இறைவனுக்கு வந்து கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பால் அப்படின்றது ஒரு புனிதமான ஒன்று. கோமாதா கிட்டிருந்து கிடைக்கிற இந்த பாலை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து அந்த பால் வந்து காய்ச்சி வச்சு அதில் ஒரு சர்க்கரை போட்டு நம்ம ஒரு ஏலக்காய் போட்டு அந்த பால் காய்ச்சி அதையும் மகாலட்சுமி தாயாருக்கும் நாராயணருக்கும் படைத்து இன்றைய தினத்துல நாம வழிபாடு செய்கிறப்போ நம்ம வீட்டோட செல்வ நிலை வந்து உயரும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதா வந்து மல்லிகைப்பூ. வெண்மை நிறத்துல இருக்கிற பொருள்கள்ல மல்லிகைப்பூ முக்கிய பங்கு வகிக்குது. அதனால இன்றைய தினத்துல மல்லிகைப்பூ வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாம். இந்த மாதிரி வெண்மை நிற பொருள்களையும் வாங்கி வந்து இந்த நாளில் நாம வழிபாடு செய்வது அப்படின்றது மிக சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது சரி, இந்த பொருள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பொருள்களை எந்த நேரத்துல வாங்கினா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம்.
2024ஆம் ஆண்டுக்கான அக்ஷய திருதியை மே மாதம் 10ஆம் தேதி சித்திரைக்கு 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. சுக்ர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய வெள்ளிக்கிழமையில இந்த அக்ஷய திருதியை வருவது மிக மிக சிறப்பு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில எந்த ஒரு பூஜை செய்தாலும் நமக்கு செல்வ வளம் பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில வெள்ளிக்கிழமையில இந்த அக்ஷய திருதியை வர்றதுனால இந்த நாளை வந்து தவற விடாம நாம மகாலட்சுமி தாயாரை வந்து பூஜை செய்யலாம். அதுபோல நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி வருவதும் தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள்கள் வாங்குவதும் மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய திருதியை அப்படின்றது அந்த திதி வந்து எப்ப ஆரம்பமாகுதுன்னா மே 10ஆம் தேதி அதிகாலை 4:17 மே 11ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 2:50 வரைக்கும் இந்த திதி வந்துட்டு இருக்கு. அக்ஷய திருதியை நாளில் சுபமுகூர்த்தம் காலை 5:33 7:14 வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதாவது இது அனைத்துமே மே 10ஆம் தேதி தான். அமிர்த முகூர்த்தம் அப்படின்றது மே 10ஆம் தேதி காலை 8:56 காலை 10:37 வரைக்கும் வந்துட்டு இருக்கு. மதியம் 12:18 மதியம் 1:59 வரைக்கும் இந்த சுபமுகூர்த்தம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மே 10ஆம் தேதி மாலை 5:21 இரவு 7:02 வரைக்கும் சின்ன சின்ன சுப முகூர்த்தங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்திலும் நீங்க இந்த பொருள்களை வந்து வாங்கிக்கலாம்.
வாங்குறவங்களும் இந்த நேரத்துல போய் தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் வாங்கிட்டு வர எந்த ஒரு பொருளையும் முதல்ல பூஜை அறையில கொண்டு வந்து வைத்து பூஜை செய்ததுக்கு அப்புறமா நீங்க உங்க வீட்டு உபயோகத்துக்காக இருந்தாலும் சரி, தங்கத்தை வந்து நீங்க உபயோகிக்கிறதா இருந்தாலும் சரி, பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பயன்படுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பலவித நன்மைகளை வந்து பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த நாளில் லக்ஷ்மியையும் விஷ்ணுவையும் வழிபடுவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 5:30 மணியிலிருந்து 5:39 மதியம் 12:18 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உகந்த நேரமாக வந்து சொல்லப்படுது. அதனால இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பு வந்து கொடுக்கும்.
இந்த மாதிரி பொருள்களை மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அக்ஷய திருதியை அப்படின்னாலே தானம் செய்வது மிக முக்கியமான பலனை நமக்கு வந்து தரும். இந்த பொருள்களை எல்லாத்தையும் நீங்கள் தானமாகவும் கொடுக்கலாம். எந்த அளவுக்கு இந்த நாளில் நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆயுள் வந்து பெருகும். உங்கள் வீட்டில் வந்து திருமண தடை இருந்தால் அந்த திருமண தடை விலகும். அதே மாதிரி விபத்துக்கள் இதெல்லாம் நீங்கி வாழ்வில் பலவிதமான நன்மைகளை வந்து அடைய முடியும். இப்போ எந்தெந்த பொருள்களை வந்து தானமாக கொடுக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சந்தனத்தை வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி தேங்காய் வந்து தானமாக பிராமணர்களுக்கு வந்து கொடுக்கலாம். நீர்மோர் தானம் வந்து கொடுக்கலாம். அக்ஷய திருதியை நாளில் ஒரு பிராமணருக்கு வெற்றிலை பாக்கோட தண்ணீரையும் தானமாக வழங்குறது ஒருவரது ஒட்டுமொத்த ஆளுமையை மேம்படுத்தும், வாழ்க்கையில பலவிதமான நன்மைக்கு வழிவகுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அக்ஷய திருதியை நாளில் நீங்களும் உங்கள் குடும்பத்தோட இறைவனை வழிபட்டு உங்கள் வாழ்வில் வளம் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.